தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய காமெடி நடிகர் போண்டா மணி அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மறைந்த நடிகர் போண்டா மணி அவர்களுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயமும், அவரை பத்தி யாருக்குமே தெரியாத இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் நம்ம எல்லாரையுமே அதிர வச்சு கண் கலங்க வச்சிருக்கு. அந்த அதிர்ச்சியான விஷயங்களை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். பலரும் ரசிச்சு சிரிச்ச முக்கியமான காமெடி நடிகர்கள்ல ஒருவர் தான் நம்ம போண்டா மணி அவர்கள். தமிழ் சினிமாவுல பல முக்கியமான நடிகர்கள் கூட முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்ம வைகை புயல் வடிவேலு அவர்கள் கூட இணைஞ்சு ஏகப்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டு தன்னுடைய இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த போண்டா மணி அவர்கள் எதிர்பார்க்காத நிலையில காலமாயிருக்காரு. இப்போ போண்டா மணி அவர்கள் சொத்துன்னு சேர்த்து வச்சிருக்கிற விஷயங்கள் தான் நம்ம எல்லாரையுமே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. பொதுவா சினிமா நடிகர்கள் அப்படின்னாவே கண்டிப்பா பணக்காரனா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர மாதிரியான நடிகர்கள் வந்துட்டு என்னதான் பல முக்கிய நடிகர்களோடையும் பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் அவங்க வாங்குற சம்பளம் அப்படிங்கிறது மிக மிக குறைவா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த வகையில நடிகர் போண்டா மணி அவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருந்தாலும் அவருக்கு பல படங்கள்ல சம்பளமே இதுவரைக்கும் வரல அப்படிங்கிற மாதிரியும், அவர் மற்ற படங்களுக்கு வாங்கிய சம்பளம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறதை விட வைத்தறிச்சலை ஏற்படுத்துற அளவுக்கு மிக மிக குறைவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரை சார்ந்த நடிகர்கள் சொல்லியிருக்காங்க. போண்டா மணி அவர்களை பத்தி அவர் கூட பல ஆண்டுகள் திரைத்துறையில பயணம் செய்த அவரை சார்ந்த நடிகர்கள் வந்துட்டு சொல்லும் போது சினிமாவுல ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரையும் போண்டா மணி அவர்கள் தனக்குன்னு தன்னுடைய மனைவி பிள்ளைகள்னு சுயநலமா ஒருவா கூட சொத்து சேர்த்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் அதிர்ச்சியான தகவலை தெரிவிச்சிருக்காரு. போண்டா மணி அவர்கள் இறக்கும் போது கூட இப்ப வாடகை வீட்டுல தான் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தான் முதல் சம்பளம் வாங்கிய காலத்துல இருந்து அவருடைய உடல்நிலை சரியில்லாம போகிற வரைக்கும் தான் வாங்குற சம்பளத்துல ஒரு குறுகிய பகுதியை மட்டும் தனக்குன்னு எடுத்துக்கிட்டு மீதி எல்லா பணத்தையும் யாருக்குமே இது வரைக்கும் தெரியாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறதா ரொம்பவே நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவருக்கு முடியாம போகும்போது அவருக்குன்னு யாருமே உதவி செய்ய முன் வரல அப்படிங்கிறதையும் ரொம்பவே மனம் வெதும்பி சொல்லியிருக்காங்க. சிறுநீரகம் செயலிழந்து அவர் மருத்துவமனையில இருக்கும்போது கோடி கோடியா சம்பளம் வாங்குற எந்த ஒரு நடிகரும் அவரை திரும்பி கூட பார்க்கல அப்படிங்கிறதையும் ரொம்பவே கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. ஆனா போண்டா மணி அவர்கள் வந்துட்டு எல்லார்கிட்டையும் போகும்போது என்னத்தையா எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிறதையும், இருக்கும்போதே நாலு பேருக்கு நல்லது செய்யறது தான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்மளுடைய வம்சத்தையே காப்பாத்தும் அப்படின்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உண்மையாவே போண்டா மணி அவர்கள் சொத்துன்னு சேர்த்து வச்சது அவருடைய பையனையும் அவருடைய பொண்ணையும் தான். அவங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனா அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் செஞ்சு அவருடைய குடும்பத்தை ரொம்பவே அன்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பா அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் ஓடோடி உதவி செஞ்ச போண்டா மணி அவர்களுக்கு இப்ப யாருமே உதவி செய்ய வரலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மனம் வெதும்பி அவரை சார்ந்த நடிகர்கள் வந்துட்டு ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் தான் இப்போ நம்ம எல்லாரையுமே அதிர்ச்சியாக்கி இருக்கிறது மட்டும் இல்லாம நம்மளையும் கண் கலங்க வச்சிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.